திருச்சிற்றம்பலம். எல்லாமுடையான் குருவாகி இங்கு எமது அல்லல்லறுத்தான் என்றும் தீபர அவன்தாள் தொழுவாம் என்றும் தீவர. அருள்மிகு அம்பலவான பெருமான் இன்னருளாலும் சாந்தலிங்க பெருமான் தன்னருளாலும் குருவருளாலும் தொல்காப்பியர் தமிழ்ச்சங்கமம் தொண்ணூற்றி நான்காவது திங்கள் அமர்வு சிறப்பான முறையிலே நடைபெற்று நிறைவுறும் தருவாயிலே இருக்கின்றது. இத்தகைய நல்ல நிகழ்விலே தமிழ்த்தாய் வாழ்த்து நல்கிய கவிஞர் ராமச்சந்திரன் ஐயா அவர்களுக்கும், வரவேற்புரையாற்றிய பாலசரஸ்வதி அம்மையார் அவர்களுக்கும், தலைமையுரையாற்றிய கவிஞர் பொன்சிங் ஐயா அவர்களுக்கும், முன்னிலை வைத்துக் கொண்டிருக்கக்கூடிய கவிஞர் வி பி சண்முகம் அவர்களுக்கும், தொல்காப்பியத்தில் மொழியியல் கூறுகள் குறித்து சிறப்புரையாற்றி அமர்ந்திருக்கக்கூடிய முனைவர் ஆய்வாளர் செல்வன் சு விக்னேஷ் அவர்களுக்கும், தொல்காப்பிய பயிலரங்கம் ஒவ்வொரு திங்களும் நடைபெற்று வருகின்றது. அந்த வகையிலே தொல்காப்பியர் கூறும் சேகோன் வழிபாடு குறித்து உரையாற்றி அமர்ந்திருக்கக்கூடிய தொல்காப்பியர் தமிழ்ச்சங்கத்தினுடைய நிறுவனர் பாராட்டுதலுக்குரிய புலவர் காளியப்பன் ஐயா அவர்களே, வாழ்த்துரை வழங்கி அமர்ந்திருக்கக்கூடிய கோவை கிருஷ்ணா அவர்களே, நன்றியுரை ஆற்றிருக்கக்கூடிய நல்லாசிரியர் நடராசன் அவர்களே, இணைப்புரை நல்கி கொண்டிருக்கக்கூடிய முன்னிலை வைத்துக் கொண்டிருக்கக்கூடிய முனைவர் செல்வ செல்வதுரை அவர்களே, இந்த நல்ல நிகழ்வினை இணையத்தின் வழியாக நெறிப்படுத்திக் கொண்டிருக்கக்கூடிய உலக தொல்காப்பியர் மன்றம் நியூஜெர்சி திருமதி கா நிதி அவர்களே, அன்புடன் சார்ந்த தமிழ்ச்சான்றோர் பெருமக்களே, அனைவருக்கும் நம்முடைய உளங்கனிந்த வணக்கங்களையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். மொழியியல் என்பது மேலை நாடுகளிலே ஒரு புதிய துறையாக கடந்த ஒரு நூற்றாண்டாக போற்றப்படுகின்றது. அத்தகைய மொழியியல் குறித்ததாகிய சிந்தனை தொல்காப்பியருடைய காலத்திலேயே அமைந்திருப்பதை நாம் காண முடியும். தொல்காப்பியத்தில் நமக்கு அவர் எழுத்துக்களை வகைப்படுத்தியதாகட்டும், அந்த புணர்ச்சி விதிகளை கூறுவதாகட்டும், மெய்மயக்கம் போன்றவற்றை நமக்கு வழங்கியதாகட்டும், இந்தந்த இடத்திலே இந்தந்த எழுத்துக்கள் பிறக்கின்றன என்று சொல்வதாகட்டும், இவையெல்லாம் இன்றைக்கு சுமார் மூணாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னதாகவே நமக்கு தொல்காப்பியர் நல்கியிருக்கின்றார். ஆனால் தொல்காப்பியருடைய காலத்திற்கு முன்னதாகவே இவை இருந்தது என்பதை அவரே அங்கே சான்றாக சொல்லித் தருகின்றார். என்மனார் என்றதின் அவரே என்மன என்மனார் புலவர் என்ப இப்படியெல்லாம் நமக்கு நிறைய சொல்லிட்டு இருக்கிறனால அவருக்கு முன்னாலேயே இருக்கின்றது. அந்த அளவுக்கு மிக ஒரு பழமை வாய்ந்ததாக இருக்கக்கூடிய அந்த மொழியியல் இப்பொழுது இருக்கக்கூடிய மொழியியலோடு எப்படி ஒத்திசைவாக சென்று கொண்டிருக்கிறது என்பதை முனைவர் வட்ட ஆய்வாளர், நல்ல கவிஞராக, ஓலைச்சுவடிகளில் வல்லமை மிக்கவராக, சிறந்த நல்ல இலக்கியங்களை படைத்துக் கொண்டிருக்கக்கூடிய செல்வன் விக்னேஷ் அவர்கள் வழங்கி இருக்கின்றார்கள். இதே போல நம்முடைய தமிழருடைய வாழ்க்கையோடு பின்னி பிணைந்ததாக இருக்கக்கூடியது இறைநெறி. அத்தகைய அந்த இறைநெறியை எல்லா இடங்களிலேயும் அவர் அவ்வப்போது நமக்கு கொண்டு சேர்த்து இருந்தாலும் கூட தனியாகவே திணைகளை சொல்லுகின்ற போது ஒவ்வொரு திணைக்கும் உரியதாகிய தெய்வத்தை நமக்கு சொல்லி இருக்கின்றார். அத்தகைய சிறப்பு வாய்ந்ததாகிய மைவினை உலகத்தினுடைய சேயோனுடைய வழிபாட்டினை பற்றி இங்கே நமக்கு இந்த தமிழ்ச்சங்க தொல்காப்பியர் சங்கமத்தை தொடர்ந்து நடத்தி கொண்டே இருக்கக்கூடிய நம்முடைய பாராட்டுக்குரிய புலவர் காளியப்பன் அவர்கள் நமக்கு இங்கே சொல்லி இருக்கின்றார். அதில் இன்னொரு சிறப்பு என்ன என்று சொன்னால், குறிஞ்சித்திணையினுடைய கடவுளாக முருகப்பெருமான் இருக்கிறார் என்பது ஒன்று. அதே மாதிரி நமக்கு கிடைத்திருக்கக்கூடிய இலக்கியங்களில் முதல் இலக்கியமும் முருகப்பெருமானுடைய இலக்கியமாக அமைந்திருப்பதை பார்க்க முடிகின்றது. அதுக்கு முன்னால் நிறைய இலக்கியங்கள் இருந்திருக்கலாம். ஆழிப்பேரலை போன்றிருக்கக்கூடியவற்றினாலே அவையெல்லாம் அழிந்து பட்டிருந்திருக்கக்கூடிய சூழலிலே கிடைத்திருக்கக்கூடிய இலக்கியங்களிலே பத்து பாட்டு முதன்மையாக திகழ்கின்றது. அந்த பத்து பாட்டிலே முதல் நூலாக திகழ்வது திருமுருகாற்றுப்படை. அத்தகைய சேயோனுடைய வழிபாட்டை பற்றி நமக்கு இங்கே நல்ல முறையில் நமக்கு சொல்லி சென்றிருக்கின்றார்கள். அதிலே நம்முடைய சான்றோர் பெருமக்கள் எல்லாம் இங்கே கருத்துரைகளை நல்கி இருக்கின்றார்கள். ஒருபுறம் நம்முடைய பல்கலைக்கழகங்களிலே நிறைய படிப்புகளிலே ஒரு காலத்தில் சென்னை பல்கலைக்கழகம் மட்டும் இருந்தபோது அங்கே தமிழுக்கு என்று சொல்லி தனியான கல்லூரிகள் இருந்தன. அந்த தமிழ் கல்லூரிகளில் அவர்கள் படிக்கின்ற போது இத்தனைக்கு அவங்க இளங்கலை அப்படின்னு சொல்லக்கூடிய படிப்பை படிக்கல, அது ஒரு சான்றிதழ் படிப்பு தான். புலவர் பட்டம் என்று சொல்லக்கூடியது ஒரு சான்றிதழ் படிப்பு. அந்த புலவர் பட்டம் படிக்கின்ற போதே தொல்காப்பியத்தை முழுமையாக அது இன்னாருடைய உரையோடு படித்தார்கள் என்பதை பார்க்கிறோம். ஆனால் அது அப்படியே எண்பதுகளிலே பட்டப்படிப்பாக மாறியது. பட்டப்படிப்பாக மாறிய பின்னர் பார்க்கின்ற போது பட்டப்படிப்புல நிறைய கல்லூரிகளிலே அந்த தொல்காப்பியத்தை தவிர்த்து விட்டார்கள். முதல்ல என்ன பண்ணாங்க அப்படின்னு சொன்னோம்னா, தொல்காப்பியம் மட்டும் போட்டாங்க. உரையாசிரியருடைய பேர் இளங்கமன்னார் என்று சொன்னோம், நச்சினார்க்கினியரோ இளங்கோவனார் என்று சொல்லியோ நம்ம நச்சினார்க்கினியர்னோ போடாம வெறுமனே தொல்காப்பியம் போட்டாங்க. அப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு அதில் இருக்கக்கூடியதானே எளிமையான முறையில பவனந்தியார் நன்னூலில் சொல்லியிருக்கிறாரு, ஆகவே நன்னூலே போதும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு நிலைப்பாட்டுக்கு வந்தாங்க. இது ஒரு நிலை.
இது போய் இப்ப என்ன ஆகி போச்சு, நன்னூலுமே முழுமையாக இல்லாமல் இருக்கக்கூடிய வகையில நம்முடைய தமிழ்ல நமக்கு படிக்கக்கூடியது ஏன்னா நமக்கு மேலை நாட்டில் இருக்கக்கூடிய புதிய வகை இலக்கியங்கள்லாம் வந்தவனால இதை முடிஞ்ச அளவுக்கு எதை ஓரம் கட்டுறது அப்படின்னு தெரிஞ்சதுன்னா தொல்காப்பியத்தையும் நன்னூலையும் இதுபோன்ற சங்க இலக்கியங்களையும் கொஞ்சம் ஓரம் கட்டி வச்சிட்டோம்னா நல்லது அப்படிங்கிற அடிப்படையில போய்கொண்டிருக்கின்றது. அதே மாதிரி முதுகலையில முதுகலையிலேயாவது இருக்கக்கூடியவர்கள் கட்டாயமாக அவர்கள் முதலிடம் தொல்காப்பியத்தெல்லாம் படித்தாங்க. இப்பெல்லாம் நிறைய க பல்கலைக்கழகங்கள்ல இல்லை, அந்த தொல்காப்பியம் இப்போ எங்குமே இல்லை. இப்படியே போய்கொண்டிருந்தது என்று சொன்னால் நம்ம வீட்டில் நாம் பண்ணிட்டு இருக்கிற மாதிரி தான். முதல்ல வீட்டுக்குள்ளே போனோம்னா யார் இருப்பாங்கன்னா நம்முடைய அம்மா தான் இருப்பாங்க. நாம் இருந்தாலும் இல்லாட்டி அம்மா தான் என்ன பண்ணு, வாங்க உட்காருங்க, தண்ணி சாப்பிடுங்க, வேறு ஏதாச்சும் குடிக்கிறீங்களா அப்படின்னு கேட்பாங்க. அப்புறம் அந்த அம்மா கொஞ்சம் தீ சீலை எல்லாம் சாதாரண சீலை கட்டியிருக்கேன், அந்த மூஞ்சியெல்லாம் பார்த்து ஒரு மாதிரி இருந்தனால என்ன பண்ணா, அம்மா நீ இந்த முன்னால் வரக்கூடாது, நீ அந்த பக்கத்துலேயே சமையல் கட்டு பக்கமே நில்லு அப்படின்னு சொன்னோம். அப்போ சமையல் கட்டு பக்கத்தில் நின்ன அம்மாவை கொண்டு போய் புறக்கடையில் போடுறோம், புறக்கடையில் இருக்கிறத கொண்டு போய் மாட்டு போடுறதுல போடுறோம். அது மாதிரி நம்ம தொல் இலக்கியத்தையும் தொன்மையும் நாம் ஒரு பக்கம் இது பண்ணிக்கொண்டே இருக்கின்றோம். அந்த அடிப்படையில் நம்முடைய இந்த தொல்காப்பியம் அப்படி போய்விடக்கூடாது என்பதற்காக நம்முடைய சான்றோர் பெருமக்கள் எல்லாம் இந்த தொல்காப்பியத்திற்கு ஒரு ஆண்டினை வகுத்து அதுக்காக பல்வேறு வகையான முயற்சிகளை தொடர்ந்து செய்து வருகின்றார்கள். அத்தகைய முயற்சியில ஒன்றுதான் நம்முடைய புலவர் காளியப்பன் ஐயா அவர்கள் தொடர்ந்து இதை நடத்துவது என்கின்ற அடிப்படையிலே நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். ஒவ்வொரு திங்களிலேயும் முதல் ஞாயிறு என்று இருக்கக்கூடிய அன்பர்கள் எத்தனை சான்றோர்கள் வருகின்றார்களோ அத்தகைய சான்றோர்களை வைத்து நடத்துவது என்கின்ற அடிப்படையிலே நடந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த நல்ல தொல்காப்பியர் தமிழ் சங்கமம் இன்னும் நல்ல முறையிலே மேலும் மேலும் வளம் பெற வேண்டும் என்று சொல்லி மனதார வாழ்த்தி நிறைவு செய்கின்றோம். போற்றியோம் நம சிவாய.